வணக்கம் guruji.
வணக்கம்மா.
சேலத்துல இருந்து மலர் பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
ஒரு ரெண்டு டவுட் guruji எனக்கு.
ஒன்றை மட்டும் கேட்டுரும் இன்னைக்கு. ம்.
ஓகே. சர வீடு ஒன்பதாவது வீடு பாதகாவது பாதகாதிபதினு சொல்றீங்க. அதுல ஒரு கிரகம்
சரவீடு இருங்க இருங்க சரவீடு
சர வீட்டுல இருக்கிற கிரகங்கள் சொல்றேன். அது புதன் எதுக்கு லக்னத்துல
இல்ல, நீங்க அந்த லாஜிக்கு முதல்ல சொல்லுங்க. சர வீட்டுக்கு எது பாதகம்னு சொல்ல வரீங்க?
இல்ல, இப்போ இது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஆஹ் ஆஹ் ஸ்திர வீடு.
சரி, அது சர அது வந்து சர வீடு இல்ல, ஸ்திர வீடு.
அது ஒன்பதாவது வீடு பாதகாதிபதி இல்லையா?
சரி,
அதுல ஒரு கிரகம் இருந்தா அது பாதகாதிபதினு சொல்லலாம். இதே மூணு கிரகங்கள் இருந்ததுன்னா
எத்தனை பேர் இருந்தாலும் அதுதான். ஒரு கள்ளுக்கடையில பத்து பேர் தானே, பதினஞ்சு பேர் தானே, கள்ளுக்கடை கள்ளுக்கடை தான்.
மூணு பேருமே பாதகாதிபதி.
ஒரு கோயில ஒரு சாமி இருந்தானே பத்து சாமி இருந்தானே, கோவில் கோவில் தான்.
ஓ ஓ
நமக்கு தேவை நீங்க பாதகஸ்தானம்ங்கிறதுக்குள்ள யார் இருந்தாலும் பாதகஸ்தானத்துல நிக்கிற கிரகம் தான். அதுல யார் பலமானவர் பலவீனமானவர்னு சொல்றதுக்கு அந்த நாலு கிரகம் மூணு கிரகத்துல யார் அதிக பாகை அவர் பலமானவர்.
அப்போ ஓ
அந்த மூணு நாலு பேர்த்துல யாரு பாகை குறைஞ்சிருக்கோ அவர் பலகீனமானவர். ஆனா பாதகஸ்தானம் பாதகஸ்தானம் தான்.
ஓகே, மூணு மூணு பேர் இருந்தாலுமே ஓகே.
அதுல அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா கேட்க வேண்டியது இல்லை, ஆளாளுக்கு நூற்று ரோட்ல சாத்துவாங்கன்னு அர்த்தம். நல்லது. அடுத்து.
சரி.
வணக்கம் guruji.
வணக்கம்மா.
ஆஹ் உபய ராசியில நிக்கிற கிரகம் தொடர்ந்து ஒரு சம்பவத்தை கொடுக்குன்னு சொல்லியிருக்கீங்களே guruji.
கண்டிப்பா கொடுக்கும்.
அது அது சுபமா இருந்தா ஓ நல்லது guruji. ஆனா இதுவே ஒரு தொலை
ஒரு முறை சுபமா இருந்தா சுபமா இருந்தா தொடர்ந்து சுபத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு உபயராசியில் நிற்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு சம்பவத்தை மறுபடியும் அதே ஸ்டைல்ல கொடுக்கும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்க. ஒரு முறை சுபம்னா ஒரு முறை சுபம்னா அதே சுபத்தை மறுபடியும் கொடுக்கும்.
அதே
அதெல்லாம் உபய லக்கணங்களுக்கு இரு திருமண யோகம் உண்டுன்னு சொல்றாங்க. முதல் திருமணத்துல அறை வாங்கணும், ரெண்டாவது திருமணத்துல குத்து வாங்க போறாருன்னு அர்த்தம். முதல் திருமணம் சந்தோஷமா இருந்தா ரெண்டாவது திருமணம் அதை விட சந்தோஷமா இருக்கும்னு அர்த்தம். ஆனா எதை கொடுத்தாலும் உபய விட்டு ரெண்டு முறை கொடுக்கும். சில விஷயங்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம அதை வாங்கும் போது கவனமா வாங்கணும்னு அர்த்தம்.
ஒரு பொருளை தொலைச்சிட்டாங்கன்னா guruji, அது அது தடுக்கிறதுக்கு எதுவும் பரிகாரம் இல்லைங்களா?
மறுபடியும் தொலையும். அந்த பொருளை நம்ம பயன்படுத்தாம நம்ம கையில வச்சுக்கிறாம இருக்கிறது நல்லது. நகையை தொலைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு முறை மூணு பவுன், அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்பது வருஷம் மறுபடியும் நகை தொலைய போகுதுன்னு அர்த்தம். ஒரு முறை நடந்த சம்பவம் மறுமுறையும் நடக்க காத்திருக்கிறதுனா அது உபயராசினால மட்டும்தான் முடியும். வேற எதனால வாய்ப்பே இல்லை. அப்போ ஒரு முறை நகை தொலைஞ்சு போச்சுன்னா உபயத்துல வந்து உதயம் வந்துருச்சுன்னா மறுபடியும் தொலைய போகுதுன்னு சொல்லுங்க, கட்டாயம் தொலையும்.
தொலையாம இருக்குன்னா அதை நம்ம பயன்படுத்துறதோட விதத்தை குறைச்சிக்குங்க.
அது தடு
ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணுங்க. உதாரணமா கண்ணாடி தொலையுது, கண்ணாடிக்கு ஒரு கயிறு போட்டு வைங்க. இப்படி அதை கூடிய வரைக்கும் அதை தவிர்ப்பதற்கான வழி செய்யுங்க. அதன் மூலியமா சேதத்தோட மதிப்பை குறைக்கலாம், சேதாரத்துடைய மதிப்பை குறைக்கலாம். நல்லது, நல்லதுமா, போச்சு.
மிக்க நன்றிங்க guruji. தீபாவளி நல்வாழ்த்துக்கள் guruji.
நல்லதுமா, நன்றிம்மா. சொல்லுங்க சார்.
வணக்கம் guruji. வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம நம்ம பெண்களுக்கு வரக்கூடிய இந்த தைராய்டு சம்பந்தப்பட்ட கட்டி வந்து என்ன காரணத்துக்காண்டி வருது? சில ஆள் அறு அறுவை சிகிச்சை பண்றாங்க. அது எதனால அந்த மாதிரி ஒரு காரகிரகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு?
தைராய்டுக்கான காரகிரகங்கிறது சந்திரனும் சுக்கிரனும் தான் முக்கியமான காரகிரகம். வீடு வந்து ரிஷபராசிக்கூடிய வீடு தான் தைராய்டுக்கான வீடு.
ம்.
அப்ப தைராய்டை குறிக்கக்கூடிய பாவம் ரெண்டாவது பாவம்.
ம்.
மூணுமே ஞாபகம் வச்சுக்குவோம். ராசின்னு எடுத்தா ரிஷபராசி, ரிஷப லக்னம். பாவம் எடுத்தா ரெண்டாவது பாவம். கிரகம் எடுத்தா ரெண்டாவது வீட்டுல ஆட்சி உச்சம் அடையக்கூடிய சந்திரன் சுக்கிரன் தான் முக்கியமான காரணம். இந்த மூணு காரணிகளை ரிஷபத்திலே சந்திரன் இருக்காரு, ரிஷப லக்னம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க தைராய்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த தைராய்டுக்கான பேசிக் காரணம் இந்த லக்கணங்களுக்கு நான் சொன்ன அந்த கிரக அமைப்புல ஈஸியா ஒரு விஷயம் மனசை அதிகமா பாதிக்கிற மாதிரி பயம் வந்துட்டா அவங்க தைராய்டு வந்துருச்சு.
ம்.
ஸோ இந்த ராசி லக்கணங்கள் பயப்படாம இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிக் கொடுங்க. ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னா அது முதல்ல கூப்பிடக்கூடாது, தைராய்டு தான் கூப்பிடும்.
ம். ம்.
தைராய்டுங்கிறதுக்கு இந்த காரகிரகமான சந்திரனோ சுக்கிரனோ பாதிக்கப்பட்டிருக்கணும். கூடுதலா நிறைய ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, நல்ல மருந்து மாத்திரை தேர்ந்தெடுத்துவாங்க, போதும்.
சிறந்தது. சில ஆளுக்கு அறுவை சிகிச்சை பண்றாங்களா ஐயா? அதுக்கு எப்படியா இருக்கும் அது?
ஆமா, கூட ragukethu சம்பந்தப்பட்டா கண்டிப்பா அறுவை சிகிச்சை. உதாரணம் அறுவை சிகிச்சைன காரண கிரகம் மூணே பேருங்க.
சரி, சரிங்க. சரி, சரி.
ஒண்ணு ராகு, இன்னொன்னு செவ்வாய், இன்னொன்னு சனி.
ம். ம், ம்.
அப்ப இந்த மூணு இருக்கக்கூடிய பாவகிரகத்துல ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டாங்கன்னா கண்டிப்பா அறுவை சிகிச்சை.
சரி, சரி.
செவ்வாய் ராகு இல்லைன்னா செவ்வாய் சனி, இல்ல சனி ராகு இருந்தா கண்டிப்பா அறுவை சிகிச்சை.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
இந்த மூணு கிரக சேர்க்கையில ரெண்டாம் பாவத்திலேயோ ரிஷபத்திலயோ இருந்தா கட்டாயம் அறுவை சிகிச்சைக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
ம். ஒரு முறை தைராய்டு வந்துருச்சுன்னா அது கூடுதலான நிறைய பக்க விளைவுகளை கொடுக்க காத்திருக்கிறதுன்னு அர்த்தம்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. என்னங்கய்யா?
அதனால அந்த மாதிரி நோய் வந்து நல்லா டாக்டரை பார்த்து காலை நேரங்களில் வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடிய மாத்திரை டாக்டருடைய ஆலோசனை படிக்கு எடுத்துக்கங்க.
சரி, சரி. ம்.
எந்த விதமான பக்க விளைவும் அதனால வராது.
ம்.
தொடர்ந்து கவனமா இருந்தா போதும்.
சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
நல்லது. ம்.
நன்றி, நன்றி.
அடுத்து அடுத்து சொல்லுங்க அருள்.
ஆஹ் வணக்கம் guruji. ஆஹ் வணக்கம் guruji.
வணக்கம்.
இந்த கலர் தெரப்பி அப்படிங்கிறது எப்படி பயன்படுத்தணும் guruji? கலர் தெரப்பி நம்ம ஜாதகத்தை எப்படி பார்க்கறது?
நம்ம இந்த ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு நிறம் இருக்கு. உதாரணமா பிங்க்னா சுக்கிரன், ப்ளூனா சனி.
சரி.
அந்த அந்த நிறத்துக்குரிய அந்த கிரகத்தை நம்ம நல்லா உள்ள ஒரு உதாரணம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்னு கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம்.
சரிங்க.
அந்த உதயத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை சொல்லுவேன். சிலருக்கு வந்து சிலரை பார்த்தாலே பயமா இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து தம்பியை பார்த்தா பயமா இருக்கு, அண்ணனை பார்த்தா பயம். அவங்களோட கைகளை பார்த்தோம்னா பெரும்பாலும் நல்லா டார்க் வயலட் உள்ள நெயில் பாலிஷ் அடிச்சிருப்பாங்க. சில பெண்கள் ஜா ஜாதகம் பார்க்கும்போது சொன்னது உண்டு. அவங்கள பார்க்காமலே நான் கேட்டிருக்கேன், கையில என்ன கலர் நெயில் பாலிஷ் அடிச்சிருக்கிறீங்க, டார்க் வயலட்டா டார்க் ப்ரௌனான்னு. டார்க் வயலட்னு அவங்கள தைரியமா கேட்டா அவங்க சொல்ற முதல் வார்த்தையே இந்த நெயில் பாலிஷ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அந்த ரொம்ப பிடிச்சிருக்கூடிய நெயில் பாலிஷ் ரொம்ப பாதிக்கப்பட்ட நபரை மறைமுகமா இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. எனக்கு முழு சுதந்திரம் வேணும்னு நினைக்கிறவங்க தான் தன்னோட கைகள்ல, நகங்கள்ல, கைகள்ல நிறைய கலரிங் பண்ண விரும்புவாங்க.
ஓகே ஓகே குருஜி.
ஸோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தாராளமா சொல்லலாம். நம்ம தனியா ஒரு நாள் கிளாஸே பண்ணலாம். ஒவ்வொரு கிரகத்துக்கு என்ன கலர், அது ஏன் நோயை எப்படி சரி பண்ணுது, எப்படி குணத்தை சரி பண்ணுதுலாம் சொல்லலாம். நிறைய இடங்கள்ல என்னுடைய பழைய ஸ்டூடெண்ட்ல ஒரு நபர் என்ன செஞ்சாருன்னா, கட்டவரலுக்கு கீழே ஒரு கலர்ல எழுதி ஒரு மூணு நாளைக்கு டெய்லி இந்த கலர் டச் பண்ணிட்டே இருங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஒரு புது எண்ணங்கள் மாறும்னு சொல்லியிருக்காரு.
சரிங்க.
அது மாதிரி மாறி இருந்திருக்கு. சரி, அதனால கலர் தெரப்பிங்கிறது நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் ஒன்னானா எஸ், ஆமா, செய்யலாமான்னா செய்யலாம்.
மாறி ஓகே. சரிங்க.
ஆனா அதுக்கு தகுந்த நபருடைய ஆலோசனையும் அவருடைய நெருக்கமும் நமக்கு கண்டிப்பா தேவை.
சரி.
நம்மளா தனியா ஒரு ஆராய்ச்சி பண்ணி நம்ம மனசை பாதிக்க வேண்டாம்.
சரிங்க.
ரைட்?
சரி.
அப்படி ஒண்ணு இருக்கா கிரகத்துல?
ஓகே.
இருக்கு. அந்த கிரகம் வேலை செய்யுது.
சரிங்க. சரி.
சில கலரை பார்த்தோன்னா நமக்கு சில உணர்வுகள் வந்து வரும், வராம இருக்கும், மாறுங்கிறது நிதர்சனமான உண்மை. கருப்பை பார்த்தோன்னா எத்தனை பேர் கலங்குனதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கு. உம் அதனால கலர் தெரப்பி இருக்கானா இருக்கு.
சரிங்க.
நல்லது. அடுத்து
இது வாய்ப்பு இருந்தா நமக்கு ஒரு வகுப்பு கொடுக்குறேன்னு.
பண்ணுவோம், ஒரு நாள் கிளாஸா பண்ணுவோம் கலர் தெரப்பிங்கிறது.
நன்றி குருஜி. நன்றி.
நல்லது நல்லது.
கோயம்புத்தூர்ல இருந்து.
சொல்லுங்க சத்யா, சொல்லுங்க.
சார், ஒருத்தவங்களுக்கு டெலிவரி வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஆயிடும் அப்படின்றதுக்கு, அதாவது எயித் மந்த்லேயே டெலிவரி ஆயிடும் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன கான்செப்ட்ஸ்?
ம் எட்டாம் பாவத்துக்கு கூடிய எட்டாம் பாவத்துக்குரிய தீய கிரகங்கள் தான் முக்கியமான காரணம். நீங்க ஒரு பிரசவத்துடைய வேதனை, பிரசவத்துடைய கால அளவு, பிரசவத்துடைய வலி, பிரசவத்துல ஏற்கக்கூடிய குழந்தைகள் இதை பத்தி சொல்லணும். பிரசவத்துக்குள்ள வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைகளை பத்தி சொல்லணும். எட்டாம் பாவத்தை கவனிங்க. குழந்தையின் நலன் அப்படிங்கிறது வந்து அஞ்சாம் பாவம். அந்த குழந்தையோட நலத்தோட தாயோட நலமும் சேர்ந்து சம்பந்தப்பட்டிருந்தா எட்டாம் பாவம். அப்ப எட்டாம் பாவத்தை நிற்கக்கூடிய பாவகங்கள் தசாபத்தி நடத்தினா குழந்தையோட பிரசவ காலத்துல கண்டிப்பா பெயின் அதிகமா இருக்கும், ஷார்ட் டைமா இருக்கும், பிறக்கிறதுல காம்ப்ளிகேட் நிறைய இருக்கும்னு அர்த்தம். அதனால நீங்க இந்த பிரசவ வலிகளை கண்டிக்கும் போது அஞ்சு எட்டு பாவத்தை ரெண்டையும் சேர்த்து பாத்துங்க. தனித்த அஞ்சாம் பாவம் எட்டோட சம்பந்தப்படலாம் பிரசவத்துல பெரிய காம்ப்ளிகேட் ஒண்ணும் இல்லை.
ஓகே.
அஞ்சாம் பாவத்தோட எட்டாம் பாவம் தொடர்பாயிடுச்சுன்னா அந்த பிரசவம் பயங்கர காம்ப்ளிகேட்டா இருக்க போதுங்கிற மாற்று கருத்து கிடையாது.
Okay sir.
அடுத்து.
Thank you sir.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த ராகு கேதுக்கள் வந்து லக்கணம் ரெண்டு ஏழு எட்டுல இருந்து நவாம்சத்துல லக்கண தொடர்பு இருந்தா அது ஆஹ் ரொம்ப கஷ்டம். அதுக்கு கொஞ்சம்
இங்க பாருங்க, ராசிலையும் இருக்கு, அம்சத்துலயும் ragukethu இருக்குது. ராசிலையும் லக்கணத்துல இருக்குது, அம்சத்துலயும் லக்கணத்துல இல்ல ரெண்டுல இருக்குன்னு வச்சுக்கிறோம்.
ம்.
சர்ப்பதோஷங்கிறது லக்கணத்துக்கு ஒன்று இரண்டு ஏழு எட்டுல ragukethu இருக்கிறது. ராசி பிடிக்க இருந்து நவாம்ச லக்கணத்தை பிடிக்க இருந்துச்சு அப்படின்னா வலி ரொம்ப அதிகம், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். ராசி பிடிக்க ராசியில் இருக்க அம்சத்துல இல்லை அப்படின்னா அந்த அதோடைய அளவு வந்து பாதி தான் இருக்கு, முழுசா இல்லைன்னு அர்த்தம்.
ஆமாங்க சார். அப்ப அப்படி லக்கணத்துல இருக்கும் பட்சத்துல அதுக்கு நம்ம என்ன தீர்வு சொல்லலாம் சார்?
தாராளமா புற்றுக்கண் கோயிலுக்கு நிறைய போயிட்டு வாங்க. அதே மாதிரி காளஹஸ்தி திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. நிறைய மனமாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகிக்க, நடைமுறை வாழ்க்கைக்கு தயாராகிக்க. நீங்க காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், ஆஹ் ஸ்ரீரங்கம் இதெல்லாம் போகும்போது அதோட வீரியம் நல்லா குறையிறத பார்க்கலாம். நீங்க எந்த ஒரு புற்றுக்கண் கோயிலுக்கு போனாலும் நல்ல இனிப்பணங்களை வச்சு கும்பிட்டு வர்றவங்களுக்கு இனிப்பு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா அந்த அந்த ராகத்துடைய தோஷத்துடைய அளவு குறையிறதையும் பார்க்க முடியும், உங்க துக்கத்தோட அளவு குறையிறதையும் பார்க்க முடியும்.
ஓகேங்க சார். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்லது, நல்லதுமா, வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நன்றி.
சொல்லுங்க அடுத்தாலே.
ஐயா வணக்கம். சுமதி.
வணக்கம்மா.
ஐயா, எனக்கு வந்து இந்த பஞ்சபட்சியில ஒரு டவுட்டு.
ம்
அந்த கோவா கா மா ஆன்னு சொல்லி தேய்பிறை கொடுத்துருக்கிறீங்க.
ம்
அதை வந்து தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு கோவா ஆ ஆ அப்படி அந்த வரிசையில் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
நல்லது. அடுத்த ஆளுங்க.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ நீங்கள் வந்து நிறையா இது இப்போ நிறையா வகுப்பு பண்ணியிருக்கீங்க, நிறைய முறையில் வந்து பயிற்சி தரீங்க.
ம்
இப்போ நீங்கள் வந்து இப்போ முடக்கு ராசி இந்த திதிசூனியத்தெல்லாம் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சார் எடுத்துக்கிறீங்க? ஏன்னா நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட படிச்சதுக்கு அப்புறம் ஜாமக்கோல் chandranadi யை தவிர்த்து டக்குன்னு எனக்கு திதிசூனியத்தில் போக முடியல.
ம் அது வந்து முதல்ல நான் அந்த பயன்பாடு வந்து திதிசூனத்தை எப்ப எடுத்துக்கிறேன்னா, திருமணமாகி குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான் திதிசூனத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன்.
நீங்க திதிசூனியெல்லாம்
மற்ற சமயத்துல எடுக்கிறது இல்லை.
ஓகேங்க சார்.
முடக்கு ராசிங்கிறது யாராவது ரொம்ப ஒரு நோய் வாய்ப்பட்டிருக்காங்க, இல்லை செய்வனையில பாதிக்கப்படுறாங்கன்னா அப்ப எடுப்போம். மற்ற எந்த சமயத்தும் தொடுறது கூட இல்லை.
ஆ ஓகே.
அவ்வளவுதான்.
ஆ
எல்லாருக்கும் செய்வனை வச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே சார், புரியுது.
அதாவது முடக்கு போய் தேடிட்டே இருக்கணுங்கிறது அதுல பெருசா அதுல எனக்கு ஈடுபாடு இல்லை.
ஆ.
சரி.
ஏன்னா என்னுடைய டேட்டா பேஸோட ரிசர்ச் எடுத்து பார்க்கும்போது முடக்கு ராசிக்கு பரிகாரம் சொல்லும்போது கேட்குதானா, ஒரிஜினலா செய்வினையிலையோ ரொம்ப பெரிய லெவல்ல பாதிப்பு இருக்கவங்களோ ஒரு இருபது சதமானம் அதை காப்பாத்தி கொடுக்குது, மாற்று கருத்து கிடையாது.
ஓகே.
அப்படி ஒரு ஒரு தவறான விஷயங்களை பாதிக்கப்படாதவங்களும் அது எதுவுமே சட்டையே செய்யல.
ஓகே.
உம் திதிசூன்யம் வந்து குழந்தை பேர் காலத்துல பாதிக்கிற மாதிரி மற்ற சமயத்துல அது பெருசா பாதிக்கல.
ஓ சரி.
குழந்தை இல்லாத ரெண்டு பேர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா திதிசூன்யத்தோட அற்புதமான விளையாட்டை அதை உணர முடியும். முன்னோருடைய ஆசீர்வாதம் எந்த வீட்டுக்கு இல்லை அப்படின்னா திதிசூன்யம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு கிடையாது.
Okay sir.
இதெல்லாம் நம்ம அதை எடுத்து பார்க்கலாம், அவ்வளவுதான்.
சரி சார், நன்றி சார்.
நல்லது நல்லது.
சார் வணக்கங்க சார்.
வணக்கம்மா,
சரி, ஈரோட்ல இருந்து சுமதி பேசுறேங்க சார்.
சொல்லுங்கம்மா.
சார், நே இன்னைக்கு காலையில ஒருத்தங்க ஃபோன் பண்ணாங்கங்க சார்.
ம்
ஆஹ் ஒருத்தங்க இறந்துட்டாங்க, அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க, அவங்க எதனால இறந்துருப்பாங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டாங்கங்க சார்.
ம்
அதுல வந்து உதயமும் ஆரூடமும், உதயம் வந்து மேசம் சார், ஆரூடம் வந்து விருச்சிகம் சார். அந்த செவ்வாய் வந்து வெளிக்கட்டத்துல நீச்சமா இருக்குங்க சார்.
ம்
அப்புறம் கவிப்பு வந்து துலாத்துல இருக்குங்க சார்.
ம்
இப்ப உதயத்தை நோக்கி குரு வர்றதுனால அந்த குழந்தைகளால ஏதாவது மன வருத்தம்னு சொல்றதாங்க சார், அல்லது ஏழுல கவிப்புனால மனைவி
பொருளாதாரம், பொருளாதாரத்தினாலதான் சொல்லணும்.
செவ்வாய் நீச்சமா இருக்கிறதுனால.
ஆமா,
ஆஹ் சரிங்க சார். ஓ, அப்ப கடன்னால கீது அவர் இறந்துருப்பாங்க.
அவமானம், பொருளாதாரத்தினால அவமானம் வரப்போகுதுன்னு பயந்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆறுடைய எட்டுல இருக்குல்லம்மா.
ஆமாங்க சார்.
காரணங்களை அறிவதற்கு ஆருடத்தை பார்க்கவும்.
ம் சரிங்க சார்.
உதயத்திற்கு எட்டுல ஆருடம் இருக்குல்ல, எட்டாம் பாவம் குழந்தைகளை குறிக்காதே, அவமானத்தை குறிக்கும்.
ம். சரி சரிங்க சார்.
அப்ப பொருளாதாரத்தின் ஒண்ணு, ஒருவேளை அவர் மிடில் ஏஜ் ஒரு ஐம்பது வயசா இருந்தா தான் பொண்ணு தவறான,
நாற்பத்தி நாற்பது டு நாற்பத்தி அஞ்சு வயசு.
அதான் அவர் ஒருவேளை நல்ல வயசா இருந்தா பொண்ணு தவறா போகுதுன்னு சொல்லி கேட்காம இருக்கலாம். அதுக்கெல்லாம் இப்ப சான்ஸ் இல்லை. சொல்லும் போது தெளிவா அவருக்கு பொருளாதாரத்தினால வரக்கூடிய அவமானத்துக்கு பயந்து இறந்துட்டாருன்னு சொன்னா சரியா இருக்கும்.
ஓ சரி சரி சரி. ஏன்னா உதயத்தை நோக்கி குரு வர்றதுனால நான் ஒரு வேளை குழந்தைகளால ஏதாவது அவமானப்பட்டிருப்பாரோ.
வாய்ப்பு இல்லை. குரு வரும்போது அந்த பொருளாதாரத்துக்கான கிரகம் தான் எடுத்துக்கணும். குருக்கு எல்லா காலத்துலயுமே குழந்தைன்னு சொல்ல முடியாதுல்ல.
சரி சரிங்க சரிங்க சார்.
உம் குருவுக்கு பொருளாதாரத்தையும் குறிக்கும்லம்மா.
ஆமாங்க சார்.
உம்
ஆமாங்க சார். பண விஷயம் பண விஷயத்தையும்.
நல்லது. அடுத்து நன்றிம்மா.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
சொல்லுங்கய்யா, அடுத்த ஆள் சொல்லலாம். யார் கேட்க தயாரா இருக்கிறீங்க?
சார் வணக்கம் சார். லக்ஷ்மண் பேசுறேன் சார். ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்க லட்சுமி.
கண்டிப்பா கிடைச்சிருவேன் சார். நான் ரொம்ப நன்றி ஐயா. ஐயா ஒரு நிமித்தமா நடக்கிறது, ஒரு தேங்காய் அழுகிறது, மாங்கல்யம் தவறி விடுறது, இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது இதுக்காக என்ன ரீசன்?
அதை நம்ம நீங்க நீங்க சொல்ற நிமித்தத்தை பத்தி என்னோட கருத்துக்களை சொல்லிடுறேன். அது எதேச்சா நடக்குதுன்னு சொல்லி அதை கடந்து நம்ம போயிட முடியாது. எல்லாமே இறை சக்தி அல்லது பிரபஞ்ச சக்தி நமக்கு ஏதோ ஒண்ணு உணர்த்த காத்திருக்கிறது. அது உணர்த்தி கொண்டிருக்கிறதுன்னு தான் என்னால எடுத்துக்கிற முடியும்.
உங்களுக்கு இன்னும் இன்னும் சிம்பிளா புரியணும் அப்படின்னா, நான் வீடை விட்டு வெளியே கிளம்புறேன். கிளம்பும்போது என்னுடைய ஷர்ட்டை வந்து இந்த கதவோட டோர்ல மாட்டிக்கிடுச்சு, இழுக்குது. இப்ப நான் என்ன செஞ்சிருப்பேன், இதுக்கு முதல்ல ஜோதிடத்துக்கு வர்றதுக்கு முன்னால என்னோட சட்டை அது டோர்ல மாட்டிக்கிச்சு, எடுத்துட்டு போகத்தான் பார்த்துருப்பேன். இப்ப இந்த கதவு என்ன சொல்ல வருது, ஏதாவது மிஸ் பண்றமான்னு கதவை திறந்து உள்ளே பார்த்தா நான் எடுத்துட்டு போன முக்கியமான டாக்குமெண்ட் அங்கேயே இருக்கு, எடுத்துட்டு போகாம கிளம்பிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்மளுடைய உள்ளுணர்வு என்ன செய்யும்னா நமக்கு சில இண்டிகேட்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது பிரபஞ்சத்துடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் சாத்தியம். அதனால நம்ம அதெல்லாம் தேங்காய் அழுகுது, மணி ஓசை கேட்குது, கீழே ஒரு பொருள் தவறி விழுது, நம்ம பிடிச்சி இழுக்குது, காலில் முள்ளு குத்துது, எடறி விழுகுது, கண்ணாடி கீழே விழுந்துருது, செல்போன், இதெல்லாமே காரண கருப்பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். அதுல அதை உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரபஞ்சம் உங்க கூட பேச ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அது உங்களுக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பர்சன்ட் டெய்லி இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். நாளாக நாளாக அதுவே உங்களுக்கு முழுசு பலன் சொல்றதுக்கும் கூட சாத்தியம்.
இப்போ நான் சொன்னதுல ரெண்டுல ஏதாவது பரிகாரம் ஏதாவது பண்ணணுமா? இல்ல இது நான் எப்படின்னு கண்டு கண்டுபிடிக்க முடியல, இன்னும் உணர முடியல.
முதல் எல்லாத்துக்குமே பரிகாரம்னு தேடுறதை விட்டுட்டு முதல்ல நல்ல ஆன்மீகத்துல பக்தி மார்க்கத்துல டீப்பா இருங்க.
சரிங்க.
எல்லாமே தலை வலிச்சவனே உடனே அயோலக்ஸ் தடவணும், செண்டு பாம்பு தடவணும்னு நினைக்காம தலைவலிக்கான காரணத்தை முதல்ல தேடுவோம். எல்லாத்துக்குமே பரிகாரம் அப்படிங்கிறதே நம்ம முதல் தவறு. அதுக்கு பிரார்த்தனை முதல்ல வைப்போம், ஏன் இது நடக்குதுன்னு இப்படி படிப்படியே தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க.
சரியா?
சரி. நன்றிங்க.
இன்றைய நிகழ்ச்சி இன்னைக்கு போதும். நம்ம மீண்டும் இன்னொரு முறை இதே கேள்வி பதில் நிகழ்ச்சியை தொடருவோம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தை உயர்ந்த புகழை வழங்கட்டும். தீபாவளி நெருங்கி வரப்போகுது. தீபாவளி காலத்துல எல்லாருக்குமே எச்சரிக்கை பண்ணுங்க. முக்கியமான கருத்துங்கிறது சூரியன் செவ்வாய் சேர்க்க இருக்கிறவங்க, ரெண்டு வெப்ப கிரகம் நெருக்கமா இருக்கிற ஜாதகங்கள் அடுத்தடுத்த வீட்டுல கூட இருக்கலாம். இந்த ரெண்டு வெப்ப கிரகத்துக்கு நடுவில் ஒரு கிரகம் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டு வெப்ப கிரகம் சூரியன் செவ்வாய் அல்லது செவ்வாய் ராகு அல்லது சூரியன் ராகு, இந்த மூணு காம்பினேஷன் ஞாபகம் வச்சுக்க. செவ்வாய் ராகு, சூரியன் ராகு, சனி சனி ராகு, சூரியன் செவ்வாய், இந்த நாலு காம்பினேஷன் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வெப்ப கிரகத்தை ரொம்ப நெருக்கமாப்பட்டிருக்கக்கூடிய ஜாதகர்கள் தீபாவளி வெடி போடும்போது கவனமா போட சொல்லுங்க. அது குழந்தைங்க ஜாதகமா வெடி போடுது, ஏன்னா அவங்களுக்கு தீ பிடிக்கக்கூடிய சக்தி ரொம்ப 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 அதிகம். ரெண்டு வெப்ப கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய்க்கு நடுவில் ஒரு புதன் இருந்தா தீ போடும்போது விரலோ காதோ நமக்கு காயப்பட போகுதுன்னு அர்த்தம். எந்த கிரகம் இருக்கோ அந்த உறுப்பு அந்த வெப்பத்தினால் பாதிக்கப்பட போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்க ஜாதகங்களை, குழந்தை ஜாதகங்களை எச்சரிக்கை பண்ணுங்க. கூடிய வரைக்கும் பொது இடங்களை வெடி போடாம தள்ளி போய் வெடி போடுங்க. சரி, வெடி போடுறதுக்கு தான் சூரியன் செவ்வாய் தெரியா, பலகாரம் சொல்ற பெண்களுக்கும் கவனமா சுட சொல்லுங்க. சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கு, ஊருக்கே நான் இனிப்பு பண்டம் கொடுக்க போறேன், வடை சுத்து கொடுக்க போறேன்னு போய் அடுப்புக்கு பக்கத்துல ரொம்ப கவனமா இருங்க.
இந்த சூரியன் செவ்வாய், செவ்வாய் ராகு, சூரியன் ராகு, சனி ராகு, இந்த நாலு கிரக சேர்க்கையும் ஒரு முக்கியமான திருவிழா காலங்கள் திருவிழா காலங்களை தான் அதிக தொந்தரவு பண்ணும். அதனால அந்த சமயங்கள் வெப்பங்களை கவனமா இருக்கணும். நல்ல விதமா எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி கவனிச்சு இந்த திருவிழாவை கொண்டாடுங்க. எல்லாருக்கும் நமது gkastro சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள், தீபாவளிக்கான ஆசீர்வாதம். தீபாவளிக்கு முன்னால இன்னொரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி இருக்கும். இருந்தாலும் முன் ஜாக்கிரதை முன்னுக்கே ஒரு வாழ்த்தை சொல்லிடுறேன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.